அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், வீக்லி டெஸ்ட் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் எக்கனாமிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கிட்டத்தட்ட முக்கியமான டாபிக் எல்லாமே நம்ம பார்த்துட்டோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க்கும் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் ரெடி ஆகிட்டு இருக்குது. அது உங்களுக்கு வீடியோ வந்து வந்துருங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஃபோர் டேஸில் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஐஎன்எம் இந்திய நேஷனல் மூவ்மெண்ட், அதாவது இந்திய தேசிய இயக்கத்தை நம்ம என்ன பண்ண போகிறோம், கவர் பண்ண போகிறோம். அது எப்படி அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்காரன் புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? சரிங்க. சரி, இப்போ என்ன பிளான் அப்படின்னா, ஸோ முதல்ல நம்ம ஐஎன்எம் என்ன பண்ணுறோம், நாலு பார்ட்டாக பிரிச்சுக்கிறோங்க. ஸோ நாலு பார்ட்டாக பிரித்து என்ன பண்ணுறோம், நாலு நாளில் டெஸ்ட் முடிக்கிறோம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஓகேங்களா? என்றைக்கு? வியாழக்கிழமை இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஓகேங்களா? ஸோ வியாழக்கிழமை, அதை நாளைக்கு அன்றைக்கி என்ன பண்ணுறேன்னா தொடக்க கால கிளர்ச்சிகள். ஓகேங்களா? அதாவது இந்திய தேசிய இயக்கத்தில் ஏற்பட்ட தொடக்க கால கிளர்ச்சிகளை மட்டும்தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோங்க. சரிங்களா? ஸோ அப்போ அது மட்டும் நீங்கள் வந்து படிச்சு ஆல்ரெடி படிச்சுட்டுருவங்க ஒரு ரிவிஷன் போல் வேகமாக நீங்கள் வந்து படிச்சு படிச்சிடலாம். ஸோ ஆங்கிலேயருக்கு எதிராக தொடக்கால கிளர்ச்சிகள்லாம் என்னென்ன ஏற்பட்டது. ஓகேங்களா? ஸோ அந்த சாந்தாளர் கிளர்ச்சியாக இருக்கட்டும், கோல் கிளர்ச்சியாக இருக்கட்டும், முண்டா கிளர்ச்சியாக இருக்கட்டும், மலபார் மலபார் கிளர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க, மாப்பிள்ளை கிளர்ச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவாக இருக்கட்டும், ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு வேலூர் கலகம், ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு பெருங்கலகம். ஓகேங்களா? ஸோ இந்தமாரி தொடக்க காலத்தில் ஏற்பட்ட அந்த கிளர்ச்சிகள்லாம் என்ன, அதை பற்றிலாம் நீங்கள் என்ன பண்ணுற போகிறீங்க, படிச்சிட போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அதை மட்டும் என்ன பண்ண போகிறோம், நம்ம வியாழக்கிழமை வந்து டெஸ்ட் எழுத போகிறோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. ஸோ வெள்ளிக்கிழமை என்ன எழுத போகிறோம் அப்படின்னா மிதவாதிகள் மற்றும் தீவிரவாதிகளோட காலம். ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணுவாங்க, ஐஎன்எம் பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்திய தேசிய தா காங்கிரஸ் ஸ்டார்ட் ஆனது மூணாக பிரிப்பாங்க. ஸோ மிதவாதிகளோட காலம், அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து வரலும் மிதவாதிகள் காலமாக பிரிச்சிருப்பாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு வரலும் என்ன பண்ணியிருப்பாங்க, தீவிரவாதிகள் காலமாக பிரிச்சிருவாங்க. ஏன்னா பதினேழுலேருந்து யார் வந்துடுவார், நம்ம காந்தி வந்து இந்தியாவுக்கு வந்துடுவார். ஓகேங்களா? அதனால் அதுக்கப்புறம் வந்து அது காந்திய காலமாக போயிடும். ஓகேங்களா? அப்போ நீங்கள் அடுத்து என்ன பண்ண போகிறீங்க, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு வரலும் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, அடுத்த டெஸ்ட்டுக்கு படிக்க போகிறீங்க. ஓகேங்களா? அதாவது மிதவாதிகள் மற்றும் தீவிரவாதிகள் காலம், அதுக்கடையில் நடைபெற்ற அனைத்துமே நம்ம என்ன பண்ணிடுறோம், படிச்சிடுறோம். ஓகேங்களா? ஸோ லாஸ்ட்டாக லக்னோ லக்னோ ஒப்பந்தம் ஆகஸ்ட் அறிக்கை நைன்டீன் செவன்டீன் வரலும் கூட நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, படிச்சிருங்க. ஓகேங்களா? ஏன்னா அதுக்கப்புறம் காந்தி வந்துட்டனால காந்திய காலம் வந்து நம்மளுக்கு போயிடும். சரிங்களா? அப்போ அது வரல நீங்கள் என்ன பண்ணுற போகிறீங்க, படிச்சிட போகிறீங்க. இந்திய காங்கிரஸ் உருவாக்கத்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு வரல நீங்கள் வந்து படிச்சிட போகிறீங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை வந்து காந்திய காலம். ஸோ காந்திய காலத்தை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு.
ஸோ நாற்பத்தி ஏழில் எப்படி சுதந்திரம் வாங்கிச்சு, பாகிஸ்தான் தனிநாடு கோரிக்கை, பாகிஸ்தான் எப்படி பிரிஞ்சுது, இந்தியா எப்படி பிரிஞ்சுது, இது வரலும் நீங்கள் என்ன பண்ணுற போகிறீங்க, நாற்பத்தேழு வரலும் காந்திய காலத்தில் படிக்க போகிறீங்க. ஸோ நைன்டீன் செவன்டீன்லேருந்து நைன்டீன் ஃபார்ட்டி செவன் வரலும் நிறைய முக்கியமான விஷயங்கள் அதுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, கவர் பண்ணிடுறீங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. ஸோ ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா முக்கிய தலைவர்கள். ஓகேங்களா? ஸோ ஐஎன்எம்ல வந்து பார்த்தீங்கன்னா சில முக்கியமான தலைவர்கள் கொடுத்துருப்பாங்க, இந்திய தேசிய காங்கிரஸோட தலைவர்களாக. அதில் வந்து பி ஆர் அம்பேத்கர், பகத்சிங், பாரதியார், வஉசி, தந்தை பெரியார், ஜவஹர்லால் நேரு, ரவீந்திரநாத் தாகூர், காமராசர், மகாத்மா காந்தி, மௌலானா அபுல் கலாம் ஆசாத், ராஜாஜி, சுபாஷ் சந்திரபோஸ், முத்துலட்சுமி அம்மையார், மூவலூர் ராமாமிர்தம். ஓகேங்களா? மற்றும் பல தேச தலைவரும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த சிலபஸில் இருக்கக்கூடிய தலைவர்களை மட்டும் நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, படிச்சிடுறீங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் பாருங்க, தொடக்க கால கிளர்ச்சிகள் வந்து பார்க்குறோம் ஃபஸ்ட்டு, அப்புறம் மிதவாதிகள் தீவிரவாதிகளோட காலம், அப்புறம் காந்திய காலம், அப்புறம் சிலபஸில் கொடுத்துக்க முக்கிய தலைவர்களை ஃபுல்லாக நம்ம என்ன பண்ணிடுறோம், படிச்சிடுறோம். சரிங்களா? சரிங்க. இந்த நாலு டெஸ்ட்டில் நம்ம என்ன பண்ண போகிறோம், கண்டிப்பாக வந்து நம்ம கவர் பண்ணிடலாம். ஓகேங்களா? சார் ஒரே நாள் இதை படிச்சிட முடியுமா அப்படின்னா ஆல்ரெடி படித்தவங்களுக்கு ஒன் ஹவர் போதுங்க. ஆல்ரெடி ஐஎன்எம் வந்து படித்து வச்சுக்கிறவங்களுக்கு இந்த டாப்பிக்லாம் ஒன் ஹவரில் ரிவிஷன் பண்ணிவிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ புதுசாக படிக்கிறவங்க ஷுவராக ஒரு நாளில் படிக்கலாம். புதுசாக படிக்கிறவங்க என்ன பண்ணலாம், ஷுவராக ஒரு டேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து படிக்க முடியும். ஸோ புக்ஸை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எயித்து புக்கு எயித்து புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ரெண்டு மூணு பாடங்கள் வந்து உங்களுக்கு வந்திருக்குங்க. ஸோ அந்த வேலூர் கலகம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெவலப் இந்தியா வந்து எப்படி டெவலப் ஆச்சு, சில பாடங்கள்லாம் வந்து இருக்கும் எயித்து புக்கில். ஸோ நீங்கள் அதை மட்டும் படித்தா போதும். அப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து புக்கு நீங்கள் அதிகமாக படிக்க வேண்டியது டென்த்து புக்கும் டுவெல்த்து புக்கும். ஓகேங்களா? ஸோ டென்த்து புக்கை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து வேர்ல்டு ஹிஸ்ட்ரி வந்து விட்டுருவீங்க. ஓகேங்களா? ஸோ டென்த்து புக்கை பொறுத்தவரையிலும் நீங்கள் ஃபஸ்ட்டு நாலு பாடத்தை நீங்கள் என்ன பண்ண தேவையில்ல, படிக்க தேவையில்லைங்க. ஓகேங்களா? ஸோ அஞ்சாம் பாடமும் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சீர்திருத்த இயக்கங்கள், அது நம்ம யூனிட் எயிட் நைனில் பார்த்துக்கலாம், அதை விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஆறாவது பாடத்துலேருந்து நீங்கள் பத்தாவது பாடம் வரலும், டென்த்து புக்கை பொறுத்தவரையிலும் ஆறாவது பாடத்துலேருந்து பத்தாவது பாடம் வரலும் வந்து பார்த்தீங்கன்னா ஐஎன் நம்மளுக்கு கவர் ஆகும். ஓகேங்களா? ஸோ அதில் தெளிவாகவே கொடுத்துருப்பாங்க. ஆறாவது பாடம் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தமிழகத்திலிருந்து தொடக்கால கிளர்ச்சிகள்னு சொல்லிட்டு தெளிவாக கொடுத்துருப்பாங்க, அதை படிச்சிருங்க. அடுத்து மிதவாதிகள் தீவிரவாதிகள் காலமும் அதே போல் டென்த்து நீங்கள் படிச்சிடலாம். அதே போல் ப்ளஸ் டூ புக்குங்க. ஓகேங்களா? So plus two history book எடுத்திங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதுலேயும் கிளியராக வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, உங்களுக்கு வந்து ஐஎன்எம் வந்து கொடுத்துருப்பாங்க. So plus two history book. ஓகேங்களா? அப்போ tenth and plus two history book தான் நீங்கள் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணணும். சரிங்களா? ஸோ அப்போ ரெண்டுத்தையும் நீங்கள் என்ன பண்ணிவிடுங்க, கவர் பண்ணிவிடுங்க. முக்கியமான தலைவர்கள் சார்ந்த கூற்றுகளும் அதுலேருந்து நீங்கள் வந்து படிச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு எக்கனாமிக்ஸ் ஒரு பக்கம் போயின்னு இருந்தது இல்லையா? ஸோ அதுவும் உங்களுக்கு இடையில, ஏன்னா நம்ம ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ தான் அதுலேருந்து போட போகிறோன்றதுனால மீதி இருக்கிற டைமில் இடையில வந்து கவர் ஆகிடும் உங்களுக்கு. அது இல்லாமல் டெய்லி தமிழ் டென் கொஸ்டின் போயிட்டுருக்கு, ஜிகே டென் கொஸ்டின்ஸ் போயிட்டுருக்கு. இப்போ தமிழில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா திருக்குறள் வந்து தனியாக அந்த இருபத்தஞ்சு அதிகாரம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை தனியாக நம்ம வந்து பார்க்குற பிளான் வந்து இருக்குங்க. ஓகேங்களா? அது இல்லாமல் ஷார்ட்கட் வீடியோ வேறு போடணும். ஸோ அது வேறு இருக்குது. ஸோ அதனால் கரெக்டாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இதுக்கான சிலபஸ் வைஸாக நீங்கள் என்ன பண்ணிருங்க, படிச்சிருங்க. ஆல்ரெடி படிச்சவங்க இது ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டாக கூட நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ டைமிங் எப்போ நடக்கும் அப்படின்னா இரவு எட்டு மணிக்குங்க. ஓகேங்களா? ஸோ ஏன்னா நான் லைவ் டெஸ்ட் வைக்கல. லைவ் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நெட்ஒர்க் ரொம்ப இஷ்யூவாக இருக்குது. அதுவும் இப்போ இருக்கிற கிளைமேட்டில் நெட்ஒர்க் ரொம்ப பயங்கர இஷ்யூவாக இருக்குது. ஸோ நான் லைவ் டெஸ்ட் போட ஒரே நாள் நான் பண்ணிவிடுவேன், இரவு எட்டு மணிக்கு நான் உங்களுக்கு வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணிடுவேன். நீங்கள் அதை டெஸ்ட்டாக வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக அது உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஐஎன்எம் பொறுத்தவரையிலும் ஒரு ஏழு இல்லைனா எட்டு கேள்வி நம்மளுக்கு வந்து கவர் ஆகும். ஸோ கண்டிப்பாக அதையும் நம்ம விடாமல் வந்து எடுத்துடணுங்க. ஓகேங்களா? ஸோ விடுபட்ட டாப்பிக்கும் நம்ம மற்ற சாரி கான்ஸ்டியூஷன் மற்றும் பாலிட்டில் வந்து விடுபட்ட டாபிக்ஸ் இருக்குது. அது உங்களுக்கு வந்து ஒன்று ஒன்றா இடையில இடையில நான் போட்டு முடிச்சிருவேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக என்ன பண்ணுங்கள், இந்த டாபிக் ஈஸியாக படிச்சுட்டு ரெடியாக இருங்க. நாலுலேருந்து நீங்கள் வந்து இன்றைக்கிலேருந்தே படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் இன்றைக்கி ஒரே நாளில் கூட படிச்சு முடிச்சிட்டு கூட நீங்கள் அடுத்த நாள் வந்து நாலுலேருந்து ரிவிஷன் மட்டும் அந்த டாபிக் மட்டும் ரிவிஷன் பண்ணலாம் கூட பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோ உங்களை நான் சந்திக்கிறேன். ஸோ ஐயன் நம்ம படிச்சுட்டு ரெடியாக இருங்க, டெஸ்ட்டை அட்டன் பண்ணுங்கள், நல்லா ரிவிஷன் பண்ணிக்கோங்க. Thank you guys.